வணக்கம். சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பாலியல் பாடத்தின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் விந்து எப்படி உருவாகின்றது, இந்தியர்களுக்கு விந்து உற்பத்தி குறைய என்ன காரணம், ஆண்மை குறைவை கண்டுபிடிக்கும் பரிசோதனைகள் என்னென்ன என்பன போன்ற ஏராளமான கேள்விகளுக்கு பிரபல பாலியல் நிபுணர் doctor காமராஜ் பதில் தருகின்றார். ஆபாசமற்ற இந்த அறிவியல் பதிவை தொடர்ந்து கேளுங்கள்.
விந்து மனித உடல்ல வந்து எப்படி உற்பத்தி ஆகிறதுங்கிறதுக்கு விஞ்ஞான ரீதியான விளக்கம் என்ன? அதில் என்னென்ன ரசாயனங்கள்லாம் இருக்கு?
விந்து அப்படின்னா ரெண்டாக பிரிக்கணும். விந்து அணுக்கள் விந்து பையில் உருவாகுது.
சரி.
அதில் வந்து ஹார்மோன்கள், முதல்ல மூளையிலிருந்து வரக்கூடிய ஹார்மோன்கள் FSH, LH என்ற ரெண்டு ஹார்மோன்கள் இருக்குது.
ம்.
ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், LHன்றது லியூட்டினைசிங் ஹார்மோன்.
சரி.
இது ரெண்டும் மூளையிலிருந்து நேர விந்து பைக்கு வந்தடைந்து விந்து பையை தூண்டும்.
ம். சரி.
விந்து பையை தூண்டும் போது LH என்ற ஹார்மோன் தூண்டுறதுனால டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் விந்து பையிலேருந்து சுரக்கும்.
ம். ஓஹோ! ம்.
FSH என்ற ஹார்மோன் தூண்டுறதுனால விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். ஒரு விந்தணு இன்னைக்கு உற்பத்தி ஆக ஆரம்பித்தா அது முழுமையாக வளர்ச்சி அடைந்து வெளியே வர்றதுக்கு ரெடி ஆகிறதுக்கு 74 நாட்கள் ஆகும்.
சரி.
ஸோ இன்றைக்கி நீங்கள் விந்து வெளியேற்றுனீங்கன்னா இது 74 நாட்களுக்கு முன்னால் உருவான ஒரு விந்து.
ம்.
அப்போது இதில் என்ன பிரச்சனைனா, ஒருத்தருக்கு கருத்தடை பண்ணிட்டாங்க ஆணுக்கு, ஆனால் அவர் மறுநாள்லேருந்து கருத்தரிக்காமல் போக மாட்டார்.
ம்.
கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு உள்ள விந்து இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஓ!
அந்த வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாக உள்ள அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும் வழியில்.
ம். சரி. ம்.
ஸோ 74 நாட்கள் அது மெச்சூர் ஆகிறதுக்கு ஆகுது.
ம்.
இது ஒரு பக்கம். இது 5% தான்.
சரி.
இந்த அணுக்கள் என்பது 5%.
ம்.
ஒரு 45% வந்து செமைனல் வெசைக்கிள் அப்படின்னு உள்ள ஒரு இடம் இருக்குது.
ம். சரி.
அதில் விந்துக்கு தேவையான பல்வேறு குளுக்கோஸ், சில கெமிக்கல்ஸ் விந்து உறையறதுக்கும், உறைந்தது மறுபடியும் அது நீர்த்து போகிறதுக்குமான கெமிக்கல்ஸு.
ம். சரி.
அடுத்து புராஸ்டேட் சுரப்பி, இதில் ஒரு 45-47% சுரப்பி இருக்கும்.
ம். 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 ம்.
இதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும்.
ம்.
இதுவும் வந்து பல்வேறு விந்துனுடைய நிறைய இருக்குது. அதாவது பெண்ணுறுப்பு வந்து ஒரு அமிலம் உள்ள ஒரு பகுதி.
சரி.
விந்தில் காரத்தன்மையாக உண்டு பண்ணுறதுக்கு அதில் காரமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அமிலத்தை போய் விந்து நியூட்ரலைஸ் பண்ணிடும்.
ஓஹோ!
ஸோ உயிரணுக்கள், அதில் உள்ள இருக்க உயிரணுக்கள் வந்து அமிலத்தால் பாதிக்கப்பட்டு செத்து போயிடக்கூடாது.
ம். ம்.
அதனால் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது விந்தில்.
சரி.
அது ஊர்ந்து போகிறது, அதுக்கு எதிர்ப்பு சக்தி, பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்கும் அந்த விந்து திரவத்தில்.
ம். சரி.
ஸோ முக்கியமாக விந்து விரைப்பை, விந்துப்பை, செமைனல் வெசைக்கிள், ப்ராஸ்டேட், இதிலிருந்து வர்ற எல்லாமே கலவையாக விந்தாக வெளியே வந்து விழும். அதில் அணுக்கள் இருக்கும், திரவம் இருக்கும், திரவத்தில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும்.
இந்த துறையில் தான் நீங்கள் இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு பிஹெச்டி டாக்டரேட் வாங்கினீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு அது எத்தனை வருஷத்துக்கு முன்னால் நடந்தது? அதில் உங்களுக்கு கிடைச்ச ருசிகரமான விஷயங்கள், இல்லைன்னா பிரமிக்க தகுந்த மாதிரியான விஷயங்கள் அதில் என்ன அந்த ஆராய்ச்சியில் கிடைச்சது?
ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி இது. 97ல் இதை நாங்கள் doctor எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பண்ணோம்.
சரி.
இதில் என்னென்னா, நாங்கள் பண்ணி முடிக்கும்போது விந்தணுக்கள் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது.
ம். ஓ, ஆண்களுக்கு உற்பத்தி ஆகிறது
ஆமாம், அப்போ வந்து இல்லை இந்தியாவில் ஆவரேஜே கம்மியாக இருந்தது.
ஆவரேஜ் கம்மியாக இருந்தது. சரி.
உலகளவில் அப்போ ஆவரேஜ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 20 மில்லியன்.
ஓ,
உலகளவில் ஒரு எம்எல்ல வந்து 20 மில்லியன் இருக்கணும்.
உயிரணுக்கள் இருக்கணும். சரி.
எங்கள் இதில் ஆவரேஜ் வந்து 13 மில்லியன் தான் இருந்தது,
ஓ ஓ, ஒரு பங்கு குறவாக இருக்குது. 3ல் 2 பங்கு தான் இருக்குது.
கம்மியாக இருந்தது.
சரி.
13, ஒரு எம்எல்ல 13 தான் இருந்தது ஆவரேஜ் எங்கள் இதில்.
ஓ,
அதே மாதிரி பல்வேறு விஷயங்களையும் நாங்கள் பண்ணியிருந்தோம்.
சரி.
ஆவரேஜாக இந்தியாவுடைய ஆவரேஜ் கம்மியாக இருந்தது.
ம்.
ஆனால் அதற்கு அடுத்து 2010 உலக சுகாதார நிறுவனம் அவங்களுடைய ஆவரேஜை திருத்தினாங்க.
சரி.
ஒரு எம்எல்ல 15 மில்லியன் இருந்தாலே போதும். அவங்க ஆவரேஜும் கம்மியாயிடுச்சு. அப்புறம் கம்மியாக இருந்தால் கூட அது நார்மலுக்குள்ளே வந்தது.
ஓ. ம் ம்.
அப்போ உலகளவுலேயே இப்போ நாங்கள் அதை அவங்க சொல்கிறதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் அந்த வேலையை செஞ்சுருந்தோம்.
ஓ
13 மில்லியன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ஓ
உலக ஆவரேஜ் அப்புறம் 20லேருந்து அது 15ஆக அதை குறைச்சாங்க.
உங்கள் ஆராய்ச்சி மூலமாக தான் அது 13 மில்லியனுங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது.
இல்லை இல்லை இல்லை, அவங்க அதை எடுத்துக்கல.
சரி.
அவங்க உலகம் முழுவதும் எடுத்துக்குவாங்க ஆவரேஜ். அவங்க வந்து உலகம் முழுவதும் நிறைய சென்டர்ஸ் வச்சுருப்பாங்க.
சரி. ஓ. ம்.
800 கோடி மக்கள் இல்லைன்னா சாம்பிள் வந்து ஒரு 30-40 சென்டர்ஸில் ஏராளமான ஆயிரக்கணக்கான மக்களுடைய சென்டர்ஸ் எடுத்து அதனுடைய ஆவரேஜ் தான் அவங்க போடுவாங்க.
சரி.
இது என்னென்னா, நாங்கள் முதல்ல எங்கள் ஆய்வுகள் அதை கண்டுபிடிச்சோம். நாங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது வித்தியாசம் ரொம்ப இருந்தது.
மற்றவங்களுக்கு
ஏன்னா உலக அளவில் ஆவரேஜ் வந்து 20 மில்லியன், எங்கள் ஆராய்ச்சியில் வந்து 13 மில்லியன்னப்போ அதை ப்ரெசென்ட் பண்ணோம்.
ம். இங்கே 13. ஆ.
நாங்கள் என்ன ஆய்வில் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணோம்.
சரி. அது பண்ணீங்க. ஆ.
ஆனால் 2010 இந்த ஆய்வுகள் வந்தோடனே அப்போ எங்கள் கைடு ஒரு லெக்சர் கொடுக்கும்போது அதான் பேசியிருந்தார்.
சரி. ம் ம்.
நாங்கள் பண்ண ஆய்வுகளில் doctor காமராஜ் பண்ணப்போ 13 மில்லியன் அவர் ப்ரெசென்ட் பண்ணார்.
ம்.
உலக அளவில் இப்போ வந்து 15 மில்லியனாக அதை வந்திருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கம்மியாக இருந்தால் கூட கருத்தரிக்கிறாங்க அப்படின்றத அவர் பல இடங்களில் பதிவு பண்ணாங்க.
சரி. நீங்கள் அன்னைக்கு ஆராய்ச்சி செய்து அதில் ஒரு இன்வால்மெண்ட்டோட ரொம்ப மனப்பூர்வமாக ஈடுபட்டு உங்களுடைய முழு திறமையை அதில் காட்டினது, இந்த துறையில் நீங்கள் வந்து செக்ஸ் குறைபாடுகளை போக்குறதுக்கு எப்படி உங்களுக்கு கை கொடுக்குது? அந்த ஆராய்ச்சியில் நீங்கள் கண்டுபிடிச்ச விஷயங்கள், இல்லைன்னா அதில் காட்டின ஆர்வங்கள், அதில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இப்போ கை கொடுக்குது?
சார், அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, விந்து பற்றிய ஆய்வுகள் வந்து உலகளவிலே ரொம்ப கம்மி.
ஓ.
ஏன் அப்படின்னா, இது நோ மேன்ஸ் லேண்ட், யாருக்குமே இது சப்ஜெக்டுக்குள்ளே வராது.
ம். ஓஹோ! ம். சரி.
பெரிய இதற்குள்ளே ரொம்ப டெப்த்தாக யாரும் போக மாட்டாங்க.
சரி.
லைட்டாக பெத்தாலஜிஸ்ட் அவங்க தான் போவாங்க.
ஓ!
கிளினிக்கல் டாக்டர்ஸ் யாரும் உள்ளே ரொம்ப போக மாட்டாங்க.
ஓ!
sexology யும் அதே மாதிரி தான், நிறைய பேர் உள்ளே போக மாட்டாங்க.
சரி. வர்றதில்ல. ஆ.
கைனகாலஜி ஒரு பக்கம், சைக்காலஜி இப்போ சைக்காட்ரிஸ்ட் ஒரு பக்கம், யூராலஜிஸ்ட் ஒரு பக்கம், இப்போ நிறைய பேரை டச் பண்ணுமே தவிர இதுக்கு ஸ்பெஷலைஸ் பண்ணி உள்ள அப்படின்றது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் உள்ளே வராது.
ம். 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 ம்.
இப்போது விந்து இந்த sexology, இதில் செக்ஸாலஜிலே நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள்.
சரி. சரி.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் ஃபர்டிலிட்டி சென்டர் அப்போது ரொம்ப கம்மி, இந்தியாவிலே ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஓ! ம்.
அப்போது ஒரு முதல் தமிழ்நாட்டில் அங்கே சென்னையில் ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் ஆரம்பித்தோம்.
ம்.
அதே மாதிரி செக்ஷுவல் மெடிசனும் சென்னையில் நாங்கள் ஆரம்பித்தோம். ரெண்டுமே ஓரளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு உபயோகமாக இருந்தது.
ம். சரி.
கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் இங்கேருந்து குழந்தையோடு போயிருப்பாங்க.
ஓஹோ!
அவ்வளோ பேர் கருத்தரிக்கிறதுக்கு இந்த ஆய்வுகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆ.
இது பல நேரங்களில் எங்களுக்கு, ஏன்னா இப்போ மற்றவங்க வந்து அந்த செமன் பற்றி ஆழமான நாலேஜ் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு டச் பண்ணிட்டு போயிடுவாங்க.
சரி.
இந்த பாடம் யாருக்கும் ஒரு முக்கியமான பாடம் இல்லை.
சரி.
எங்களுக்கு வந்து அது எங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டின்னா ஆண்களுக்கு பண்ணுற ஒரே ஒரு டெஸ்ட்டு செமன் தான்.
சரி. ஆ.
இப்போ ஒரு தம்பதிகள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு டெஸ்ட் தான் பண்ணணும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அப்படின்னா நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது செமன் தான் பண்ணணும்.
ம். செமன் தான். ஓ!
ஏன்னா ஒரு ஆணுக்கு செமன் நல்லா பண்ணுறாரு, நல்லா செக்ஸ் பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சது.
குறைபாடுகளே இருக்க வாய்ப்பில்ல. சரி.
பெண்ணுக்குன்னா நிறைய டெஸ்ட்டுகள் இருக்குது.
ஓஹோ!
முதல்ல ஹார்மோன்கள் நல்லா இருக்கா, சினை முட்டை பைகள் நல்லா இருக்கா, கருக்குழாய்கள் நல்லா இருக்கா, மாதவிலக்கு சரியாக போகுதா, கருமுட்டைகள் வெடித்து வெளியே வருதா, இப்படி நிறைய டெஸ்ட்டுகள் இருக்குது.
கருப்பை நல்லா இருக்கா? ஆ. சரி.
ஆண்களுக்கு ஒன்றுமே இல்லை, விந்து நல்லா இருக்குது, செக்ஸு நல்லா பண்ணுறாருன்னா மோஸ்ட்லி அவருக்கு எல்லாமே சரியானதுன்ற மாதிரி ஆகிடும்.
நீங்க இப்போ ஒரு குறிப்பிடும்போது சொன்னீங்க, sexology பத்தி அப்ப படிக்கிறதுக்கு நெறையா குறைஞ்ச டாக்டர்கள் தான் இருந்தாங்க அப்படின்ற மாரி. அது ஒரு தயக்கமா? இல்ல அதுல பெரிய அளவுல வரவேற்பு இருக்காதுங்கிறதா? இல்ல அத பத்தி ஒரு மதிப்பீடு குறைவா அந்த காலகட்டத்தில இருந்ததா?
ஆமாம், அது ஒரு ப்ராப்ளம் தான்.
35 வருஷங்களுக்கு முன்னால.
எங்களையே நிறைய பேர் கேட்பாங்க, இதெல்லாம் எப்படி நீங்கள் பேசுவீங்க, இதெல்லாம் எப்படி நீங்கள் இந்த தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
சரி. ம்.
ஒரு என்ஜினியர் எனக்கு லெட்டர் எழுதியிருந்தார், doctor நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணுறீங்க?
சரி. ஓ! சரி.
அவருக்கு வந்து நாங்கள் எங்களை என்றைக்குமே நாங்கள் சயின்டிஸ்டாக தான் நினைக்கிறோம்.
சரி.
நாங்கள் ஆபாசமான விஷயங்களை பேசுகிறதாக நினைக்கிறோம். இப்போ நம்ம பேசும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம சயின்ஸை பேசுகிறோம், ஆபாசங்களை பேசுகிறல.
சரி. பேசுறோம். ஆமா, ஆமா.
ஏன்னா ஒரு உணர்வுகளை தூண்டுற மாதிரி ஆபாசமாக பேசிக்கிட்டு அசிங்கமாக நடந்துக்கிறதுன்றது வேற, விஞ்ஞானபூர்வமாக தேவையான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு செல்வது என்பது வேற.
சரி. ம். சரி.
அவங்கள மக்களை எஜுகேட் பண்ணணும், அவங்கள அறியாமையை இந்த விஷயத்தில் போகணும், அது எல்லாருக்கும் தேவை.
சரி.
ஏன்னா இதை பாலியல் கல்வி கொடுப்பதன் மூலமாக அவர்களை வந்து பாலியல் துன்புறுத்தலிருந்து பாதுகாக்கலாம்.
பாதுகா ம்.
அதே மாதிரி பல்வேறு தவறுகள்லேருந்தும் பாதுகாக்க முடியும்.
சரி.
அவங்க தன்னை பற்றி பயப்படுறாங்க. ஸோ தூக்கத்தில் விந்து வர்றதுனால உடம்பு இழைச்சி போகுது, அதாகுது இதாகுது, ஆண்மை குறை வந்துடும், குழந்தை இருக்காது.
ம்.
இந்த பயங்களுக்கு இதே மாதிரி நிறைய பயங்கள் இருக்குது.
சரி.
அவங்க அதை வந்து போக்குறதுக்கு நம்ம ஒரு கருவியாக இருக்கிறது உபயோகமாக இருக்கும்.
நல்லது.
அதனால் நம்ம ஒரு விஞ்ஞானபூர்வமான பார்வையை இதில் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.